வணக்கம். உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்றைய தலைப்பு ஏமாற்றம் என்பது மகிழ்ச்சி தான். ஏமாற்றம் என்பது மகிழ்ச்சி தான். என்னடா இப்படி கதைக்கிற? சொல்கிறேன் கேளுங்க, சொல்கிறேன் கேளுங்க. அப்போ இப்போ கொஞ்சம் இப்போ என்றால் ஒரு 5 வருஷம் இருக்கும். 5 வருஷத்துக்கு முன்னம் ஒரு நாள் நான் வேலைக்கு போகிறேன். டவுன் டவுனில் அந்த வேலை பஸ் ட்ரெயினில் இறங்கி அங்கால போகணும். ட்ரெயினில் இங்கேருந்து பஸ் எடுத்து வார்டன் ஸ்ட்ரெயினுக்கு போய் வார்டன் ஸ்ட்ரெயின்லேருந்து ட்ரெயின் எடுத்து பஸ் ட்ரெயினில் இறங்குவோம். அண்டைய போக நான் 2 மணி மத்தியானம் சாப்பிட்டு தான் போகிறோம். வேலை 3 மணி 2 மணிக்கு வலிக்கிட்டாச்சு போகிறேன். போய் கொண்டிருக்கிறேன். கையில் அந்த லேப்டாப்பையும் கொண்டு போனேன். இந்த மடிக்கணினின்னு சொல்லுறதை கொண்டு போனேன். அதில் போனால் பாட்டுகள் கேட்கலாம், செய்திகள் பார்க்கலாம், டைப் பண்ணலாம். இது தேவை சின்ன லேப்டாப் ஒரு மாதம் தான் வாங்கி கொண்டு போகிறேன். அப்போ கொண்டு போனால் போல் 2 மணி சாப்பிட்டது. நித்திரை தூக்கம் நித்திரையாக போகணும். பஸ்ஸுக்கு நித்திரை வரல, பஸ் குலுக்கும் வராது. ட்ரெயின் எங்கட நாட்டை போல இல்லை, கொஞ்சம் ஆட்டோ ஷாப் இல்லை. எங்கட நாட்டில் குலுக்கு குலுக்கண்டு குலுக்கி ஆளை நித்திரை உள்ள விடாது. இங்கே அப்படி இல்லை ட்ரெயின். உடனே ஏறினாச்சு. அடுத்த ட்ரெயின்லேயே சாரை நித்திரை தூங்கி அங்கே நித்திரையாக போனேன். நித்திரை மடியில் மடிக்கடனி நான் நித்திரை முழிச்சு பார்த்தால் பக்கண்டு பேஸ் ஸ்டேஷன் வந்துட்டுது. பேஸ் ஸ்டேஷன் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் விழுந்தடிச்சு இறங்கியாச்சு. போனாச்சு. வழியில் போனால் தான் லேப்டாப்பை காணல. காணலேன்னு நான் தான் விட்டுட்டு வந்துட்டேன். நான் இறங்குற அந்த இடத்துல எடுக்கல. போனாச்சு. வேலையை என்ன ரெண்டாலும் திரும்பி வந்தேன். ஸ்ட்ரெயினில் வந்து எஸ்எம் அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு நேரம் லேப்டாப் என்னுடைய ட்ரெயினுக்கு கொண்டு தந்தவி ஒன்று கேட்டேன். இல்லையே, அப்படி வரும் கொண்டு தரலையே சொன்னார். சரி, என்ன எனக்கு நம்பிக்கையே இல்லை. இல்லை இல்லை மேலே யாருக்கும் தேவையே இல்லாமல் இருக்குமா? எல்லாருக்கும் தேவை. இன்றைக்கு என்ன, இன்றைக்கு லேப்டாப் வந்து அப்படியான உலகம் எல்லாருக்கும் தேவை. எடுத்தவன் தரவா போகிறான். அசல் நம்பிக்கை 99% நம்பிக்கை. எது நம்பிக்கை கிடையாதுன்ற நம்பிக்கை. சரி, முடிஞ்சுது. கவலை தான். வேலை தான் இருக்கிறேன். 2-3 நாளாக அதை யோசனையில் இருக்கிறேன். 2 நாளைக்கு பிறகு என்னை கூட்டாளியோட என்னோட வேலையிடம் கேட்டான், என்ன கந்தவேல், என்ன சங்கதி, என்ன 2 நாளாக பார்க்குறேன், நீ ஒரு ஏதோ கப்பல்லாண்ட கவலையில் நிற்கிற, என்ன நடந்ததுன்னு. என்னப்பா எனக்கு இங்கே கப்பல் ஆடுற கப்பல் இருக்கா? இல்லை, ஒரே கவலை தான். இல்லை இல்லை சொல்லு என்ன. இல்லை, நான் முந்தின நாளைக்கு நான் விலைக்கே இந்த லேப்டாப்பை நான் காரன்ற தான் நான் கொண்டு வரேன். நான் விலைக்கே அன்றைக்கு நித்திரா போனேன். ரங்க கேதப்பட்டுட்டு இறங்கிட்டேன். அப்போ ஸ்டேஷனில் கேட்டேன்யா. ஓ, உடனே போய் உடனே யார் கொடுக்க போகிறான்டாப்பா 2-3 நாள் இப்போ இன்றைக்கு எத்தனை 3 நாள் என்ன? சரி, இன்றைக்கு ஒரு காலம் இந்த பேஸ் ஸ்டேஷனில் போய் அங்கே இருக்கு ஒரு இடம், துளைஞ்ச ஆர்டிக்கல் லொஸ்ட் ஆர்டிக்கல் இடம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் கேட்டால் அதிகமாக இருக்கும், இருக்கும் அதிகமாக எல்லாருக்கும் தேவை. யாருக்கும் நீ தான் நீங்கள் கண்டா பிடிக்கும், நான் கண்டாலும் தேவை தான் எல்லாருக்கும் தரப்போகிறோம். சரி, நீ சொல்கிற சரி, ஆனால் எல்லோரும் அப்படி இல்லை, கொடுப்பாங்க. ஆனால் இருக்கும், நீ யோசிக்காத, கிடைக்கும், உனக்கு கிடைக்கும்.
போய் கேட்டுப்பார், கேட்டால் தருவாங்கண்டு. இப்போ நான் யோசிச்சோம், அதுவும் சில வேளை கிடைக்கலாம். இதுக்கு அவன் கேட்டால் கட்டாயம் சும்மா தூக்கி தரவா போகிறான். அவன் கட்டாயம் என்று ப்ரூஃப் பண்ணா தான் நான் தருவான். அதை ஐந்து ஒன்று ஒன்று. அப்போ என்னோட ரிசீட் ஞாபகம் வாங்கி ஒரு மாதம் தான் வாங்கி. அப்போ என்ன வீட்டில் ரிசீட் இருக்குது தானே, ரிசீட்டையும் கொண்டு வந்து அடுத்த நாளைக்கு வரைக்கும் போய் கேட்டேன். இப்படியாண்டு விசாரித்தார், என்ன நிறம், என்ன மாடல், எப்போ வாங்கினீங்கள், ரிசீட் நம்பர் என்ன இருக்கா, இங்கே இருக்குன்னு கொடுத்தேன். என்ன அதில் உள்ளுக்கு நீங்கள் பதிஞ்சு வச்சுக்கிறீங்கள், என்ன இங்கிலீஷும் தமிழும் இருக்கா இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் எல்லாரும் இங்கே தமிழில் இருக்கும், தமிழ் மூலம் வழங்காது இருக்கேன். அப்படி ஒன்று உள்ளுக்கு அந்த ஆஃபீஸர் உள்ளுக்கு போயிட்டு விலைக்கு அந்த லேப்டாப்பையும் கொண்டு வரார். என்ன ஆச்சரியம், சரியான ஏமாற்றம், ஆனால் ஆச்சரியம். என்றால் நான் என்ன கிடையாதுன்னு தான் நினச்சேனா, கிடையாதுன்னு தான் நினச்சேனா, கிடைச்சது ஒரு எனக்கு அது ஏமாற்றம் தான். அதில் உண்மையாக அதில் விரவிலக்கணம் ஏமாற்றம் இல்லை. என்ன ஏமாற்றத்துக்கு என்ன விரவிலக்கம்? எதிர்பார்ப்பது கிடைக்காவிட்டால் நடக்காவிட்டால், எதிர்பார்த்த நடக்காவிட்டால் அது ஏமாற்றம். நான் என்ன எதிர்பார்த்தேன்? நான் கிடைக்காதாண்டு. அப்போ கிடைச்சா அது ஏமாற்றம் தானே. அப்போ ஏமாற்றம் சந்தோஷம், சந்தோஷம். அப்போ எனக்கு அதாவது வந்து என்னுடைய கனடாவில் நான் வச்சிருந்த மதிப்பு ஒரு படி கூடிட்டு. ஏனென்றால் இலங்கையில் எங்கட நாட்டில் பல கஷ்டம், அது கிடைக்கிறது நான் நினைக்கல, எதிர்பார்க்கல. துளைஞ்சா அவ்வளோதான், துளைஞ்சா அவ்வளோதான் மதிப்பு கூடிட்டுது. அப்படியே போய் கொண்டிருக்குது, போய் கொண்டிருக்குது. இன்னும் இது ஒரு முறை கனடா என்ற சோனையில் பாஸ் பண்ணிட்டுது. பிறகு 2 மாதத்துக்கு பிறகு நான் அப்படித்தான் போக என் வேலெட்டை என்ற அந்த பர்ஸ் மணி பர்ஸை தவற விட்டேன் பஸ்ஸுக்குள்ளே. அதுவும் வராது. ஏனென்றால் அதில் கிடந்த காசு 35 ரூபா, $35 இருந்தது. என் பேங்க் கார்டு கிடந்தது, என் ஐடி கார்டு கிடந்தது. அப்படியான ஒரு பர்ஸ் தவறிட்டுது. இப்போ சில பேர் அப்போ எனக்கு முதல் முறை நான் ஒன்று கிடைச்சா தானே துளைஞ்சது. அப்போ எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது, சில பேர் யாரும் இந்த காசை எடுத்து போட்டு அதை கொடுப்பாங்களாக்கும். அவங்களுக்கு என் ஐடி கார்டு, என் பேங்க் கார்டு, பேங்க் கார்ட்டையும் நான் ஒன்று சொல்லி அறிவிச்சு போட்டேன், பேங்கில் காசு எடுக்க இல்லாத யாரும் அப்படின்னு சொன்னால் சரி என்று 2-3 நாளை பொறுத்து நான் பிறகு போய் அதே இடத்துல போய் கேட்டேன், இப்படி என்னுடைய வேலை தவறிட்டுது இருக்க உண்டு, இங்கே யாரும் கூட தந்தனி ஒன்று கேட்டேன். இப்போ எப்போ தவறுனது, അതിൻ്റെ நிறம் என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குது, அது என்ன கேட்டேன். நான் சரியாக சொன்னேன் எல்லாத்தையும். அப்படியோ ஒன்று கொண்டு வந்தார். ஏன்னா ஆச்சரியம், அதை விட முந்தின முறை விட பெரிய ஆச்சரியம் என்னென்றால் அதுக்கே 35 ரூபா காசு இருந்தது. அந்த காசு கூட அப்படியே இருந்திருக்கு. 35 ரூபா மட்டும் இல்லை, இன்னும் கொயின்ஸு சில்லறை காசும் இருந்தது 4-5 ரூபா, அது கூட கிடக்கப்பா. அப்போ ஒருத்தருக்கு காசு தேவை இல்லையா?
அப்படியான நல்ல மனிதர் எல்லாம் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாரையும் மட்டமான, எல்லாரும் என்னங்க கள்ளருண்டோ எல்லாரையும் கூடாதவருண்டோ ஒரு நாள் நினைக்கப்படாது. என்ன, எனக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் இந்த நாடு கனடா, கனடிய மக்கள் எனக்கு படிப்பிச்சிருக்கிறார்கள். எல்லாரையும் அப்படி விடக்கூடாது, எல்லாரையும் அப்படியே விடக்கூடாது. நான் அண்மையில் போன போது, நான் இலங்கைக்கு போன போது ஒரு கடையில் எழுதி கிடந்து எவரையும் நம்பாதே என்று. ஏனென்று அந்த கேட்டேன் என்னென்னா, இங்கே எத்தனை பேர் ஐயா கடன் பட்ட போட்டு எல்லாம் மூடிட்டாங்க, தரா இருக்கிறாங்க. நான் கேட்டேன், எவ்வளோ காலமாக கடன் நடத்துறீங்கள்? ஒரு 5 வருஷமாக. அப்போ 5 வருஷத்தில் இப்படியெல்லாம் தேடி உங்கள்கிட்ட எல்லாரையும் ஏமாற்றி கொண்டு போனாங்கன்னா இந்த கடன் நீங்கள் இழுத்து மூடெல்லாம் வந்திருக்கணும், நடத்தி கொண்டு தான் இருக்கிறீங்க. அப்போ நான் என்ன, கள்ளரும் இருக்கிறாங்க, எல்லாரும் கள்ளர் இல்லை. அதை மாற்றி எழுதுங்க அந்த பயணத்தை. எல்லாரும் நீங்கள் நம்பாதே என்று எழுத வேண்டாம், அதை அழைச்சி போட்டு எவரையும் நம்பாதே என்று எழுத வேண்டாம், எல்லோரையும் நம்பாதே என்று எழுதுங்கள். ஏனென்றால் கொஞ்சம் கள்ளர் இருக்கத்தான் செய்கிறாங்க, இங்கே தானே அங்கே இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி. இப்படியான மக்களும் இங்கே இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள். மீண்டும் என் ஒரு படி நாட்டில் என்னுடைய மதிப்பு கூடிச்சு. இந்த நாட்டில் பல சிக்கலுமே. அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொரு அனுபவத்தை சொல்கிறேன். எல்லாரும் நன்மை, எல்லாரும் நல்லவர்கள் அல்ல என்றதுக்கும் இன்னொரு அனுபவம் ஏற்பட்டு அதை பிறகு ஒரு நாளை சொல்கிறேன். குறுக்கமாக சின்ன முடிக்கணுமெண்டாக்கா முடிக்கிறேன். அப்போ அப்படி நாங்கள் இதங்களுக்கு ஏமாற்றம், இது நான் எதிர்பார்த்தனோ அது இல்லை, அதுக்கு அது இல்லாமல் வேறு ஒன்று கிடைச்சா அது ஏமாற்றம் தானே. ஆனால் அதால் நன்மை, அதால் சந்தோஷம். என்ன என்ன சந்தோஷம் என்ன? நான் சொன்னேனே, சோதனை ஃபெயில் வருமென்று பாஸ் வருமென்னு நினச்சி போட்டு தச்சலாக ஃபெயில் பண்ணிட்டால் அது சோதனை, அது ஏமாற்றம். அதே மாதிரி நான் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும் அன்னைக்கு ஆம்பளை பிள்ளை கிடைச்சா அது ஒரு ஏமாற்றம். ஏமாற்றங்கள் எல்லாம் கவலை இல்லை. சில ஏமாற்றங்கள் நன்மையிலே முடியும். நன்மையில் முடிகிற சங்கதிகளும் இருக்கு. சரியா? இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். இதான் சொல்ல வந்த நான். நன்றி. ஆதரவு தெரிவியுங்கள். இது இடைக்காடன், அன்புடன் இடைக்காடன். நன்றி, வணக்கம்.